Hi friends, welcome to Anbu Tamil cooking. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எறாவோடைய தலை இருக்குல்ல, எறாவோட தலை ஒரு சிலர் செஞ்சுருப்பாங்க, ஒரு சிலர் செஞ்சுருக்க மாட்டாங்க. எறா இப்படி இருக்கா, இது மேலே இருக்குது தலை, இதுதான் தலை. இந்த தலையை நான் தனியாக பாருங்க செஞ்சு வச்சுருக்கேன், பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த எறா தலையை இப்படி நம்ம தனியாக எறா வாஞ்சிட்டு இந்த தலையை மட்டும் தனியாக எடுத்துக்கணும். இப்படி எடுத்துட்டு இதை தனியாக ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணால் செம டேஸ்ட்டாக இருக்குங்க. மொறு மொறுன்னு கரகரன்னு நல்லா க்ரன்ச்சியாக ஸ்பைஸியாக செம்மையாக இருக்கும். இப்போ இதை எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன், பாருங்கள். இப்போ இந்த எறாவை நான் எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு காட்ட போகிறேன். எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் இப்போ நான் எதுவும் எண்ணெய் எதுவுமே ஊற்றலை. இந்த இதை அப்படியே போடுறேன். அப்படியே போட்டுட்டு எறாவோட தலையை அப்படியே போட்டுருங்க, ஒன்றும் செய்ய வேணாம். பாருங்க, இப்போ நம்ம அந்த எறாவை போட்டோம்ல, அது கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுருங்க. இதை கருவேப்பிலையும் அந்த எறாவையும் சேர்த்து சாப்பிட்றப்போ நல்லா டேஸ்டாக இருக்கும். இதில் ஆயில் நான் இன்னும் போடலை, ஆயில் இப்போ போடக்கூடாது. அடுத்தது என்ன போட போறேன்னா, இந்த எறா தலைக்கு தேவையான அளவுக்கு குழம்புத்தூள் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க கொஞ்சமாக. அடுத்தது மஞ்சத்தூள், ஸ்மெல் இல்லாமல் இருக்கும், கவுச்ச வாடை இல்லாமல் இருக்கும், அதுக்காக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக சில்லி பவுடர், வெறும் காரத்தூள் இதை போடுறேன். அடுத்ததாக கொஞ்சமாக சால்ட்டு பாருங்க. இப்போ நல்லா இதை பரட்டிக்கோங்க. இது தானாவே இதுலேருந்து தண்ணி வரும். எறாவில் எப்படி தண்ணி வருதோ அதே மாதிரி தண்ணி வரும். பாருங்க, ட்ரையாக இருக்கு. இதில் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்க. லைட்டாக தான் ஊற்றணும், இதுலேயே வெந்துடும். தண்ணியே இதுக்கு தேவையில்லை, நான் லைட்டாக சேர்த்துருக்கேன். இப்போ இதில் என்ன செய்ய போகிறோன்னா, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்ற போகிறோம்.
நான் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இது நல்லா மொறு மொறுன்னு இப்போ சாஃப்டாக இருக்கு பாருங்க. எப்படி இருக்குது இப்போ சாஃப்டாக. இது நல்லா சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை ஃப்ரை பண்ண பண்ணனா இந்த கருவேப்பிலையும் எறாவும் இந்த கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு வருங்க. இது வந்து நல்லா ரச சாதம், சாம்பார் சாதம், வெறுமனே இது வந்து சாப்பிட்லாம். வெறுமனே பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஒரே ஒரே ஒரு தடவை இதெல்லாம் தூக்கி போட்டுறாம, எறா வாங்கினா எப்பயுமே மோஸ்ட்லி யாரும் அதை எறாவோட தலையை செய்ய மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் நான் சொல்கிற மாதிரி இதை ட்ரை பண்ணி பாருங்க, பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இதை தனியாக உங்களை செஞ்சு தர சொல்லி சாப்பிடுவாங்க, ஞாபகமாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா ஆனால் சிம்லேயே வச்சு ரோஸ்ட் ஆக்கிட்டே இருக்கணும், ட்ரையாக ஆக்கணும். இதை எண்ணெய் அப்பப்போ லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டே இருங்க. ஆயில் காட்டிகிட்டே இருக்கணும் அப்பப்போ, அப்போதான் அது ரோஸ்ட் ஆகும். இது முடிஞ்ச உடனே பார்க்கலாம் இது எப்படி இருக்கு. நல்லா மொறு மொறுன்னு ஆக்கிட்டு நான் உங்ககிட்ட ஃபைனலாக எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. இப்போ எறா தலை ஃப்ரை பண்ணோம்ல, எப்படி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா இப்படி சத்தம் வரணும், சல சலன்னு சத்தம் வருதா, அதை மாதிரி ஆகணும். கருவேப்பிலையெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சா. இப்போ இதை நம்ம பிளேட்டிங் பண்ண போகிறோம்.
வாவ், எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, கருவேப்பிலையெல்லாம் அப்படியே தூள் தூளாக நொறுங்குது பாருங்க. இதுவும் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இதை மாதிரி தான் இருக்கணும். இதை மட்டும் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் நீங்கள் உங்களோட கமெண்ட்டை எனக்கு போடு சொல்லுங்கள், சொல்லணும், செஞ்சு பார்க்கணும். கண்டிப்பாக இதை செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.